பிரபஞ்சத்தின் சக்தியை ஈர்க்கும் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் நிகழப்போகும் மாற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. தற்போதைய வாழ்க்கை முறையில் பகுத்தறிவு என கூறிக்கொண்டு ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் பிரபஞ்சத்தின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய ஒரு இடம் உண்டு என்றால் அது கோயில்கள்தான். கோயிலில் இறைவனுக்கு படைக்கப்படும் பிரசாதத்தில் கூட ஒரு அறிவியல் ஒளிந்திருப்பதாக கூறுகிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் கோயிலின் மடப்பள்ளியில் கிடைக்கும் புளியோதரை ஆகட்டும், சர்க்கரை பொங்கல் ஆகட்டும், இந்த டேஸ்டை எந்த ஒரு 5 ஸ்டார் கிச்சனிலும் கொடுத்து விட முடியாது. இது ஒரு அறிவியல் பூர்வமான அலசல் என்றுதான் சொல்ல வேண்டும். பூமியின் காந்த அலைகள் அதிகம் வீசப்படும் இடங்கள்தான் இந்த கோயில்களின் சரியான இடம். இது பொதுவாக ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள், மலைஸ்தலங்கள் மற்றும் ஆழ்ந்த இடங்கள்தான் இதன் முகவரி என்றே சொல்லலாம். கோயில்களில் ஒரு அபரிமிதமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் கொண்டிருக்கும். இது north pole south pole thrust வகை ஆகும். முக்கிய சிலைதான் இந்த மைய பகுதியில் வீற்றிருக்கும். அதை நாம் கர்ப்ப கிரகம் அல்லது மூலஸ்தானம் என்று கூறுவோம். இந்த மூலஸ்தானம் இருக்கும் இடம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே அதிகம் காணப்படும் அந்த காந்த மற்றும் PositiveEnergy. பொதுவாக இந்த மூலஸ்தானம் சுயம்புவாக உருவாகும் அல்லது அங்கே கிடைக்கும் பெறும் சிலை அப்புறம்தான் கோயில்கள் உருவாகும். நிறைய கோயில்களின் கீழே, அதுவும் இந்த மெயின் கர்ப்ப கிரகத்தின் கீழே சில செப்பு தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த எனர்ஜி அப்படி பன்மடங்கு வெளிக்கொணரும். அது போக எல்லா மூலஸ்தானமும் 3 சைடு மூடி வாசல் மட்டும்தான் திறந்திருக்கும். இது அந்த எனர்ஜியை லீக் செய்யாமல் ஒரு வழியாக, அதுவும் வாசலில் இடது மற்றும் வலது புறத்தில் இருந்து இறைவனை வணங்கும் ஆட்களுக்கு இந்த எனர்ஜி கிடைக்கும். இது உடனே தெரியாமல் இருக்கும் ஒரு எனர்ஜி. ரெகுலராய் கோயிலுக்கு செல்லும் ஆட்களுக்கு தெரியும் ஒருவித எனர்ஜி அந்த கோயிலில் கிடைக்கும் என்று. அதுபோக கோயிலின் பிரகாரத்தை இடமிருந்து வலமாய் வரும் காரணம் எனர்ஜியின் சுற்றுப்பாதை இதுதான். அதனால்தான் மூலஸ்தானத்தை சுற்றும் போது அப்படியே எனர்ஜி சுற்றுப்பாதை கூட சேர்ந்து அப்படியே உங்கள் உடம்பில் வந்து சேரும். இந்த காந்த மற்றும் ஒருவித பாசிட்டிவ் மின்சார சக்தி நமது உடம்புக்கும் மனதிற்கும் ஏன் மூளைக்கும் தேவையான ஒரு பாசிட்டிவ் காஸ்மிக் எனர்ஜி. மூலஸ்தானத்தில் ஒரு விளக்கு கண்டிப்பாய் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும். அது போக அந்த விக்கிரகத்திற்கு பின் ஒரு விளக்கு. இப்போது நிறைய கோயில்களில் பல்பு தான், அதை சுற்றி கண்ணாடி. அது செயற்கை ஒளிவட்டம் வருவதற்கு அல்ல, அது அந்த எனர்ஜியை அப்படி பவுன்ஸ் செய்யும் ஒரு டெக்னிக்கல் செயல்தான். அது போக மந்திரம் சொல்லும் போதும் மணியடிக்கும் போதும் அங்கே செய்யப்படும் அபிஷேகம் அந்த எனர்ஜியை மேன்மேலும் கூட்டி ஒரு கலவையாய் வரும் ஒரு அபரிமிதமான எனர்ஜி ஃபேக்டரி தான் மூலஸ்தானம். பூக்கள், கற்பூரம், துளசி, குங்குமப்பூ, கிராம்பு இதை சேர்த்து அங்கு காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் ஒரு அபரிமிதமான சுவை மற்றும் அதன் சுவை கோயிலில் உள்ளது போல் எங்கும் கிடைக்காது. இதை ஒரு சொட்டு அருந்தினால் கூட அதில் உள்ள மகிமை மிக அதிகம். இதை ரெகுலராய் உட்கொண்டவர்களுக்கு இது ஒரு ஆன்டிபயாட்டிக் என்றால் அதிகமில்லை. இதை 3 தடவை கொடுக்கும் காரணம், ஒன்று உங்கள் தலையில் தெளித்து இந்த உடம்பை புண்ணியமாக்க, மீதி 2 சொட்டு உங்கள் உடம்பை பரிசுத்தமாக்க.
இன்று 1000 பற்பசை அமெரிக்காவில் இருந்து வந்தாலும் ஏன் கிராம்பு, துளசி, வேம்பின் ஃபார்முலாவில் தயாரிக்கும் காரணம் இதுதான். இந்த தீர்த்தம் வாய்நாற்றம், பல் சுத்தம் மற்றும் ரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அற்புதமான கலவைதான் இந்த தீர்த்தம். கோயிலுக்கு முன்பெல்லாம் தினமும் சென்று வந்த இந்த மானிடர்களுக்கு எந்தவித நோயும் அண்டியது இல்லை என்பதற்கு இதுதான் காரணம். கோயிலின் அபிஷேகம் முடிந்து வஸ்திரம் சாத்தும் போது மற்றும் மகா தீபாராதனை காட்டும் போதுதான் கதவை திறக்கும் காரணம். அந்த சுயம்புக்கு செய்த அபிஷேக எனர்ஜி எல்லாம் மொத்தமாக உருவெடுத்து அப்படியே அந்த ஜோதியுடன் ஒன்று சேர வரும்போதுதான் தன் கதவை அல்லது திரையை திறப்பார்கள். அதுபோக அந்த அபிஷேக நீரை எல்லோருக்கும் தெளிக்கும் போது உங்கள் உடம்பில் ஒரு சிலிர்ப்பு வரும் காரணம் இதுதான். கோயிலுக்கு மேல் சட்டை அணிந்து வர வேண்டாம் என கூறுவதற்கும் இதுதான் முக்கிய காரணம். அந்த எனர்ஜி அப்படியே மார்பு கூட்டின் வழியே புகுந்து உங்கள் உடம்பில் சேரும் என்பது ஐதீகம். பெண்களுக்கு தாலி அணியும் காரணமும் இதுதான். நிறைய பெண்களுக்கு ஆண்களை போன்று இதய நோய் வராமல் இருக்க காரணம் இந்த தங்க மெட்டல் இதயத்தின் வெளியே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி கொழுப்பை கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். மாங்கல்யம், கார் சாவி மற்றும் புது நகைகள் இதையெல்லாம் இங்கு வைத்து எடுத்தால் அந்த உலோகங்கள் இதன் எனர்ஜியை அப்படியே பற்றி கொள்ளுமா. இது சில பேனாக்கள் மற்றும் பத்திரிகை மற்றும் எல்லாவற்றுக்கும் பொருந்தும்.